Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயல் நான்கில் கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்களே, இதுக்கு வந்து நாம் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்க கலைச்சொற்கள் படித்தா போதும். இரண்டாவது இயல் ஆறில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிதல் வேண்டும். இது நம்ம ஆல்ரெடி பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் அந்த டாபிக்ல நம்ம ஓரளவு பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்க, பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, பென் டிரைவ் கொடுத்துருக்காங்க, பிரிண்டர் கொடுத்துருக்காங்க, கம்ப்யூட்டர், கீபோர்டு, இதெல்லாம் வந்து இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கணினியின் பாகங்களுக்குரிய சொற்கள். இதை நாம இந்த வீடியோல பார்த்துடலாம். நெக்ஸ்ட் இயல் நான்குல இருக்கக்கூடிய கலைச்சொற்களும் நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். First one sixth to twelfth வரைக்கும் என்னென்ன கலைச்சொற்கள் புக்ஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ்த்து புக்கில் பாருங்கள். அதாவது ஒவ்வொரு புக்லையுமே மொத்தம் நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் படிப்போமா, ஒவ்வொரு இதுலையுமே நமக்கு எழுபது எண்பது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக கவரேஜ் பண்ணிடலாம். பத்து மார்க் ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு சிலபஸ் தான் இது. ஸோ அதனால் கலைச்சொற்களை விட்டுறாதீங்க. லாஸ்ட் மினிட்ல நீங்கள் படித்தா கூட உங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வாங்க இதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து புக்கில் உள்ளது பாருங்கள். வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆண்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் இன்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன், கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், மைக்ரேஷன் வலசை, சாங்சுவரி புகலிடம், கிராவிடேஷனல் ஃபீல்ட் புவி ஈர்ப்பு புலம், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோள் பிளானட், ஔடதம் மெடிசின், ரோபோட் எந்திர மனிதன், செயற்கைக்கோள் சேட்டலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், அஞ்சல் மெயில், ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் அல்லது சிடி, மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், மின் நூலகம் இ லைப்ரரி. நூலகம் அப்படின்னா லைப்ரரி, இங்கே இ லைப்ரரிக்கு மின் நூலகம் அப்படின்னு வரணும். அடுத்தது பாருங்க, மின் புத்தகம் இ புக், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் இதழ்கள் இ மேகசின், மின் தூக்கி லிஃப்ட், நல்வரவு welcome, ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், ஒப்பனை மேக்கப், சில்லுகள் சிப்ஸ், சிற்றுண்டி டிஃபன், பண்டம் கமோடிட்டி, கடற்பயணம் ஓஏஜ், பயணப்படகுகள் ஃபெர்ரிஸ், தொழில் முனைவோர் என்டர்பிரனர், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், கலப்படம் அடல்டரேஷன், நுகர்வோர் கன்சியூமர், வணிகர் மெர்ச்சன்ட், நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், இலக்கிய இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர், மனிதநேயம் ஹியூமானிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. நெக்ஸ்ட்டு செவன்த் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஊடகம் மீடியா, பருவ இதழ் மேகசின், மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம் புப்பர்ட்டி, ஒலியியல் ஃபோனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, இதழியல் ஜேர்னலிசம், உரையாடல் டயலாக், தீவு ஐஸ்லாண்ட், உவமை பேரபிள், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், காடு ஜங்கிள், வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, இது நமக்கு கேட்டிருக்காங்க. அடுத்து வன பாதுகாவலர், இதுவும் நமக்கு ப்ரீவியஸ் கொஷின்ல கேட்டிருக்காங்க, ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். அடுத்து பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல் பேலட், பேச்சாற்றல் எலக்வேஷன், துணிவு கரேஜ், ஒற்றுமை யூனிட்டி, தியாகம் சாக்ரிஃபைஸ், முழக்கம் ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, ச கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகம் ஹார்பர், பெருங்கடல் ஓசோன், புயல் ஸ்ட்ரோம், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, மாலுமி செயிலர், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், நங்கூரம் ஆஞ்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், கப்பல் தளம் ஷிப் யார்டு, கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், நீதி மாரல், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், சீருடை யூனிஃபார்ம், பட்டம் டிகிரி, வழிகாட்டுதல் கைடன்ஸ், கல்வியறிவு லிட்டரசி சாரி லிட்ரஸி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், சிற்பம் ஸ்கல்ப்சர், தூரிகை பிரஷ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கழு கருத்துப்படம் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரிகம் சிவிலைசேஷன், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர், கவிஞர் பொயட், அறுவடை ஹார்வெஸ்ட், அயல்நாட்டினர் ஃபாரினர், நெற்பயிர் பேடி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், இதுவுமே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரோனமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், வறுமை புவர்ட்டி, செல்வம் வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ராசிட்டி, லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நெய்பர், நற்பண்பு கர்டசி, பொது உடைமை கம்யூனிசம், சமயம் ரிலிஜியன், தத்துவம் பிலாசொஃபி, எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரின், வானியல் அஸ்ட்ரானமி. நெக்ஸ்ட்டு எயித்து புக்கில் கொடுத்துருக்கிறது பாருங்க. ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபோனோட்டிக்ஸ், உயிரொலி வவ்வல், மெய்யொலி கான்சனன்ட், இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. அடுத்து கல்வெட்டு எபிகிராஃப், மூக்கொலி நாசல் கன்சனன்ட் சவுண்ட், அகராதியியல் லெக்சிகோகிராஃபி, சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், ஒலியன் ஃபோனேம், இதுவும் நமக்கு கேட்டிருக்காங்க ஒலியன் ஃபோனேம். பழங்குடியினர் ட்ரைப்ஸ், மலைமுகடு ரிட்ஜ், சம சமவெளி பிளைன், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், பள்ளத்தாக்கு வேலே, சிறுத்தை லியோபார்ட், புதர் திக்கட், மொட்டு பட், நோய் டிசீஸ், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட், மரபணு ஜீன், பட்டய கணக்கர் ஆடிட்டர், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன், திறமை டேலண்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரீஃபார்ம், கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட்ஸ், பின்னுதல் நிட்டிங், புல்லாங்குழல் ஃப்ளூட், கொம்பு ஹார்ன், முரசு ட்ரம், கைவினைஞர் ஆர்டிசன் ஆர்டிஷன், கூடை முடைதல் பாஸ்கட்ரி, சடங்கு ரிட், நூல் த்ரெட், பால் பண்ணை டைரி ஃபார்ம், தறி லூம், சாயம் ஏற்றுதல் டையிங், தையல் ஸ்டிச், தோல் பதனிடுதல் டேனிங், ஆலை ஃபேக்டரி, ஆயத்த ஆடை ரெடிமேடு ட்ரெஸ், குதிரை ஏற்றம் ஈக்வஸ்ட்ரியன், முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், ஆதரவு சப்போர்ட், தலைமை பண்பு லீடர்ஷிப், கதாநாயகன் the hero, வெற்றி விக்டரி, வரி டாக்ஸ், சட்டமன்ற உறுப்பினர் member of the legislative assembly, தொண்டு சேரிட்டி, பகுத்தறிவு ரேஷனல், நேர்மை இன்டெகிரிட்டி, தத்துவம் பிலாசொபி, ஞானி செயின்ட், சீர்திருத்தம் ரீஃபார்ம், இது நமக்கு ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, ரீஃபார்ம்னு கேட்டிருந்தாங்க, சீர்திருத்தம். அடுத்து அப்ஜெக்டிவ் குறிக்கோள், முனைவர் பட்டம் டாக்டரேட், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், வட்டமேசை மாநாடு round table conference. Next ninth புக்கில் உருபன் மார்பின், ஒலியன் ஃபோனிம், ஒப்பிலக்கணம் கம்பரேட்டிவ் கிராமர், பேரகராதி லெக்சிகான், குமிழிக்கல் கானிக்கல் ஸ்டோன், நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், பதிவிறக்கம் டவுன்லோட், ஏவுகணை மிசைல், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ், கடல் மைல் நாட்டிக்கல் மைல். இந்த கடல் மைல் நாட்டிக்கல் மைல் இதுவுமே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். அடுத்து பாருங்க, காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட், அதை பிஎன்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர், கலர் நிலம் செலைன் சாயில், தன்னார்வலர் வாலண்டியர், சொற்றொடர் சென்டென்ஸ், குடைவரை கோவில் கேவ் டெம்பிள், இதுவுமே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். குடைவரை கோவில் கேவ் டெம்பிள், கருவூலம் ட்ரெஷரி, மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட், மெல்லிசை மெலோடி, ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம், புணர்ச்சி காம்பினேஷன், செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கரும்புச்சாறு சுகர்கேன் ஜூஸ், பண்டமாற்று முறை கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச், காய்கறி வடிசாறு வெஜிடேபிள் சூப், இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி, எழுத்துரு ஃபாண்ட், மெய்யியல் அல்லது தத்துவம் ரெண்டுத்துக்குமே ஃபிலாசபி தான் வரும். அசை சிலபிள், இயைபு தொடை ரைம், எழுத்துச் சீர்திருத்தம் ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ், மனிதம் ஹியூமன் அல்லது ஹியூமனிட்டி அப்படின்றது மனித நேயத்துல வரும். அடுத்து பாருங்க, கட்டிலா கவிதை ஃப்ரீ வேர்ஸ், ஆளுமை பர்சனாலிட்டி, உருவக அணி மெட்டஃபர், பன்னாட்டு பண்பாட்டு கழகம் கல்ச்சுரல் அகாடமி, உவமையணி சிமைல். அடுத்து டென்த்து புக்கில் வௌவல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து. இந்த கான்சனன்ட் நமக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கோமோகிராஃபும் கேட்டிருக்காங்க. கோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கன்ஸ் கன்வர்சேஷன் சாரி கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்ட்ரோம் புயல், லேண்ட்டுனா நிலம்னு வரணும். அடுத்து பாருங்க, பிரீஸ் நிலக்காற்று, டோர்னடோ சூறாவளி, சீ பிரீஸ் கடல் காற்று, டெம்பஸ்ட் பெருங்காற்று, will wind அதாவது வேர்ல் வைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க சுழல் காற்று, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கணம் சாரி செவ்விய செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம். இதில் நமக்கு இந்த எபிக் லிட்ரேச்சர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருந்தாங்க, காப்பிய இலக்கணம். அடுத்து ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரிலி ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோல்க் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், எம்ப்ளம் சின்னம், இன்டலெக்சுவல் அறிவாளர், தீசிஸ் ஆய்வேடு, சிம் சிம்பாலிசம் குறியீட்டியல், ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல், டெர்மினாலஜி கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள், myth தொன்மம், கான்சுலேட் துணை தூதரகம், பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்ட் வணிகக்குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி, பிலீஃப் நம்பிக்கை, பிலாசோஃபர் மெய்யியலாளர், ரிசன சாரி ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. இதுவுமே நமக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி குரூப் ஃபோரில் கேட்டாங்க அந்த கொஷின். அடுத்து பாருங்க, ரிவிவலிசம் மீட்டுருவாக்கம், ஹியூமனிசம் மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். நெக்ஸ்ட் லெவன்த்து புக்கில் கொடுத்தது பாருங்க, அழகியல் ஆஸ்தட்டிக், இதழாளர் ஜேர்னலிஸ்ட், கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக், புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ, புலம்பெயர்தல் மைக்ரேஷன், மெய்யியலாளர் பிலாசோபர், இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங், ஒட்டு விதை ஷெல் சீட்ஸ், மதிப்பு கூட்டு பொருட்கள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், அறுவடை ஹார்வெஸ்டிங், வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபர்டிலைசர், தூக்கணாங்குருவி வேவர் பேர்ட், வேர் முடிச்சுகள் ரூட் நோட்ஸ், தொழு உரம் ஃபார்ம்யார்டு மேன்யூர், இனக்குழு எத்னிக் குரூப், பின்னொட்டு சஃபிக்ஸ், முன்னொட்டு ப்ரிஃபிக்ஸ், வேர்ச்சொல் அகராதி ரூட் வேர்ட் டிக் டிக்ஷனரி, புவிச்சூழல் எர்த் என்விரான்மெண்ட், பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ், கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி, மூதாதையர் ஆன்செஸ்டர், உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன், செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ், மன ஆற்றல் மென்டல் எபிலிட்டி, ஆவணம் டாக்குமெண்ட், உப்பங்கழி பேக் வாட்டர், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், படையெடுப்பு இன்வெஷன், பண்பாடு கல்ச்சர், மாலுமி சைலர், நுண்கலை ஃபைன் ஆர்ட்ஸ், தானிய கிடங்கு கிரைன் வேர்ஹவுஸ், ஆவணப்படம் டாக்குமெண்டரி, பேரழிவு டிசாஸ்டர் டிசாஸ்டர், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராஃப், தொன்மம் myth, உத்திகள் ஸ்ட்ராட்டஜிஸ், பட்டிமன்றம் டிபேட்ஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி, தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன், புனைப்பெயர் சூடோ சூடோனைம், நாங்கூழ் புழு எர்த்வார்ம், உலகமயமாக்கல் குளோபல் குளோபலைசேஷன், முனைவர் பட்டம் doctor of philosophy or P H D, கடவுச்சீட்டு பாஸ்போர்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், பொருள் முதல் வாதம் materia materialism by best selling book online. Next பாருங்க, டுவெல்த்து புக்கில் கொடுத்துருக்குது சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம், ஆர்ச்சிவ் காப்பகம், ஃபிக்ஷன் புனைவு, மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, பிப்ளியோகிராஃபி நூல் நிரல், பிளாட்ஃபார்ம் நடைமேடை, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆர்வலர், ட்ரெயின் ட்ராக் இரும்பு பாதை, லெவல் கிராசிங் இரும்பு பாதையை கடக்கும் இடம், ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி, மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி, லாபி ஓய்வறை, செக் அவுட் வெளியேறுதல், டிப்ஸ் சிற்றீகை, மினி மீல்ஸ் சிற்றுணர்வு, அரைவல் வருகை, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, கன்வேயர் பெல்ட் ஊர்திப்பட்டை, டிப்பர்ச்சர் புறப்பாடு, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி, அஃபிடேவிட் ஆணையுறுதி ஆவணம், அலிகேஷன் சாட்டுரை, ஜூரிடிக்ஷன் அதிகார எல்லை, கன்விக்ஷன்ஸ் தண்டனை, பிளைன்டிஃப் வாதி, ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர், சினிமெட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, அனிமேஷன் இயங்குபடம், சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, நியூஸ் ரீல் செய்திப்படம், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், டெபிட் கார்டு பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை, வித்ட்ரால் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம், மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை, டெல்லர் விரைவு காசாளர், ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி, எரேசர் அழிப்பான், ஃபோல்டர் மடிப்புத்தாள், ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, ஃபைல் கோப்பு, ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. இதோட நமக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருந்த கலைச்சொற்கள் முடியுது. நெக்ஸ்ட்டு கணினியின் பாகங்கள் பற்றி நாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அபாக்கஸ் மணிச்சட்டம், கம்ப்யூட்டர் கணினி, ஆர்கிடெக்சர் கட்டமைப்பு வடிவமைப்பு, கமாண்ட் கட்டளை, கால்குலேட்டர் கணிப்பான் அல்லது கணக்கிடும் கருவி, செல்போன் மொபைல், செல்போன்னா கைபேசி, மொபைல்னா அலைபேசி, டேப்லெட் கைக்கணினி தொடுதிரை கைக்கணினி வரைபட்டிகை, இரண்டுமே வந்துட்டு சரியான ஒன்று தான். அடுத்து டேட்டா தரவு அல்லது முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள், இன்ஃபர்மேஷன் தகவல் அல்லது முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள், எலக்ட்ரானிக் மிஷின் மின்னணு இயந்திரம் அல்லது மின்சாரத்தால் இயங்கக்கூடிய இயந்திரம், அனலாக் கம்ப்யூட்டர் குறியீட்டு எண்களை பயன்படுத்தி கணக்கிடும் கருவி, ஸ்மார்ட் போன் திறன்பேசி, போஸ்ட் ஆஃபீஸ் தபால் நிலையம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின் தானியங்கி பண இயந்திரம், கீபோர்டு விசைப்பலகை, சாஃப்ட்வேர் மென்பொருள், ஹார்ட்வேர் வன்பொருள், பிரிண்டர் அச்சுப்பொறி, மவுஸ் சுட்டி, ப்ரோக்ராமர் சாரி ப்ரோக்ராம் நிரல், ப்ரோக்ராமர் நிரலர். நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் செயலி. அடுத்து டச் ஸ்கிரீன், இதுக்கு சரியான தமிழ் சொல் தொடுதிரை. வாட்ஸ்அப் புலனம், ஃபேக்ஸ் தொலைநகல் இயந்திரம். நெக்ஸ்ட் கொஷின் டெபிட் கார்டு பற்று அட்டை, இதில் சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், இதுதான் நமக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம். நெக்ஸ்ட் ஒன் சரியான இணை கிரெடிட் கார்டு கடன் அட்டை, இதுதான் நமக்கு சரியான ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்க, கிராஃப், இது நமக்கு ப்ரீவியஸ்ல குரூப் ஃபோர் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல கேட்டாங்க. கிராஃப் செதுக்கி. நெக்ஸ்ட் பாருங்க, இ காமர்ஸ் மின்னணு மையம். நெக்ஸ்ட் டிஜிட்டல் ரெவல்யூஷன் மின்னணு புரட்சி, இமெயில் மின்னஞ்சல். சரியான இணையை தேர்க. டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, இதுதான் நமக்கு கரெக்டான ஒன்று.
இதில் வந்து டெபிட் கார்டுனா கடன் அட்டை, கிரெடிட் கார்டுனா பற்று அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். இதில் வந்து ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டான ஒன்று. ஏன்னா இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம் தான் நமக்கு வரும். இதை மின்னணு மயம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறான ஒன்று. ஆப்ஷன் சி ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம் இதான் நமக்கு கரெக்டான ஒன்று. நெக்ஸ்ட் இதில் பாருங்க, இ காமர்ஸ் மின்னணு மயம், இது தவறான ஒன்று தான். மின்னணு வணிகம்னு வரணும். ஆன்லைன் ஷாப்பிங்னா மின் இணையதள வணிகம்னு வரணும். அடுத்து டிமாண்ட் ஆஃப் வரைவோலை, இதுதான் நமக்கு கரெக்டான ஒன்று. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நானோ டெக்னாலஜி மீனுன் தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. இ புக் மின் நூல், இமெயில்னா மின் அஞ்சல்னு வரும், இ மேகசின்னா மின் இதழ்கள், இ லைப்ரரி மின் நூல். ஓகே, இதில் சரியான ஒன்று இ புக். நெக்ஸ்ட்டு மிஷின்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய சரியான தமிழ் ஆன்சர் வந்து இயந்திரம். அடுத்து ரோபோட் இயந்திர மனிதன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. சர்வர் செதுக்கி, இது தவறு. ஃபோல்டர் இதுவும் தவறு. நெக்ஸ்ட் பாருங்க, கர்சர் தான் கரெக்ட். ஏவி அல்லது சுட்டி. கிராப்னா செதுக்கி அப்படின்னு வரணும். ஃபோல்டர் உரை அப்படின்னு வரணும். சர்வர் வந்து வையக விரிவு வலை வழங்கி, இதுதான் சரியான ஒன்று. நெக்ஸ்ட் ஜெராக்ஸ் அப்படின்றது ஒளிநகல். ஸ்மார்ட் போன் திறன்பேசி. மல்டிமீடியா இது வந்து பல்லூடகம் அப்படின்னு வரலாம் அல்லது பன்முக தொடர்பு, இது ரெண்டுமே நமக்கு கரெக்டான ஒன்று தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இமெயில் மின்னஞ்சல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. நானோ டெக்னாலஜி மீனுன் தொழில்நுட்பம். ஓகே, நெக்ஸ்ட் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஸ்ப்ரெட்ஷீட் விரிவுத்தாள், இதுவும் கரெக்டு தான். அடுத்தது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருக்காங்க பாருங்க, கரன்சி நோட். கரன்சி நோட்னா பணத்தாள். அடுத்து டெபிட் கார்டு, டெபிட் கார்டு பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, செக்கு. செக்குக்குரிய தமிழ் வேர்டு காசோலை. ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கிராப். கிராப்னா செதுக்கி. நெக்ஸ்ட் ஃபோல்டர், ஃபோல்டர் வந்து உரை, கர்சர்னா சுட்டி, ப்ரௌசர்னா உலாவி. ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர் கணினி, சைஃபர் ஸ்பேஸ் இணையவழி, சாஃப்ட்வேர் மென்பொருள். நெக்ஸ்ட் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிக. இதில் கீபோர்ட் விசைப்பலகை தான் கரெக்டான ஒன்று. நமக்கு ஹார்ட் டிஸ்க்னா வன்பொருள் அப்படின்னு வரும். பிரிண்டர் அப்படின்னா நகல், அதாவது ஒரு இதை பிரிண்ட் பண்ணுறது. அடுத்து ஸ்க்ரீன் அப்படின்றது வந்து என்னதுன்னா ஸ்க்ரீனை வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. சரி, இதை நான் பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ், ப்ரொஜெக்டர்னா எரிவி, யூடியூப் வலையொலி, இன்ஸ்டாகிராம் படவரி, விசாட் அலாவி, மெசஞ்சர் பற்றியம், ட்விட்டர் கீச்சகம், டெலிகிராம் தொலைவரி, ஸ்கைப் காயலை, ப்ளூடூத் ஊடலை, ஒய்ஃபை அருகலை, பேவால் கட்டண வாயில், சிம் கார்டு சந்தாவட்டை, கான்டாக்ட்லெஸ் தொடலிலி, கிஃப்ட் குறுமி, டப்பிங் ஒளிச்சேர்க்கை, போர்ட்டல் வலைமுகம், ஆன்லைன் இயங்கலை, பிளாக் வலைப்பதிவு, செமிகண்டக்டர் குறைக்கடத்தி, சர்வர் வழங்கி, பிரிண்டர் அச்சுப்பொறி, ஹார்டிஸ்க் வன்வட்டு. இதோட நமக்கு இந்த கலைச்சொற்கள் டாபிக் முடியுது. So unit four and six ஓரளவு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best for your examination. Thank you.